Stroke எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, பி ஃபாஸ்ட் அப்படின்னு ஒரு நிமோனிக் இருக்குது இங்கிலீஷில். பி ஃபாஸ்ட், BEFAST அப்படின்னு ஒரு நிமோனிக் இருக்குது. அதில் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு சிம்டம் இருக்குது. இப்போ பி ஃபார் பேலன்ஸ், அதாவது தடுமாற்றம், தலை சுற்றல் இந்த மாதிரி வர்றது. இ ஃபார் ஐ, கண் சம்மந்தமான பார்வை சம்மந்தமான ப்ராப்ளம், அது ஒரு ஆஃபில் வந்து பார்வை தெரியாது, ஒரு கண்ணு தெரியாமல் போகலாம். எஃப் வந்து ஃபேஸ், முகத்தில் வந்து சேஞ்சஸ், இப்போ முகம் வாய் வந்து ஒரு சைடு கோணையாக போகிறது. ஏ வந்து ஆம், கை கால் இதெல்லாம் வந்து பலு இல்லாமல் போகிறது, வீக்னஸ் வர்றது. எஸ் வந்து ஸ்பீச், பேச்சு சம்மந்தமான பிரச்சனைகள், பேச்சு குளறல் வரலாம், இல்லை பேச்சே வராமல் போகலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்ததுன்னா T for time to call emergency. So இமீடியட்டாக நம்ம எமர்ஜென்சி கால் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இது. இந்த பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா கால் பண்ணணும். அதுவும் இது வந்து இம்மீடியட்டாக, அதாவது திடீர்னு வரணும். stroke அப்படின்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாமே வந்து திடீர்னு வரணும். இப்போ இவ்வளோ நேரம் நல்லா இருந்தார், திடீர்னு வராமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கணும். இப்போ வாரக்கணக்கில் மாத கணக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிரச்சனைகள்லாம் வந்ததுன்னா அது வந்து stroke கிடையாது.